ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம ABC juice பண்றது எப்படி, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கறத பார்த்துடலாம். ABC juice அப்படின்றது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதுதான் வந்து சொல்லுவாங்க. இந்த மூன்று முக்கியமான பொருட்களால செய்யப்படுற ஒரு ஆரோக்கியமான ஜூஸ் தான் ABC juice. இது உடலுக்கு நன்மை தரும் ஒரு சக்தி வாய்ந்த டிடாக்ஸி ட்ரிங்க்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி, இந்த ABC juice செய்யறது எப்படி? தேவையான பொருட்கள் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் 1 எடுத்துக்கோங்க, பீட்ரூட் ஆஃப் போதும், கேரட் 1, இஞ்சி 1 இன்ச்சு துண்டு, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கலாம், பட் போட்டா ரொம்ப நல்லது. எலுமிச்சை சாறு, இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா விட்டமின் சி கண்டென்ட் இருக்கு. ஸோ 1 டீஸ்பூன் நீங்க சேர்த்துக்கலாம். அதுவுமே ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப நீங்க சேர்த்துக்கோங்க. வேணாம்னா சேர்க்க வேணாம். தண்ணீர் வந்து அரை கப்பு தேவைக்கேற்ப. சில பேர் வந்து தண்ணீர் சேர்க்காம கூட குடிப்பாங்க, ஆஸ் your wish. ஓகேங்களா? சரி, இப்ப செய்முறை எப்படின்னு பாத்துடலாம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை நல்லா கழுவிட்டு தோலை நீக்காம விரும்புனீங்கன்னா துண்டுகளா நீங்க அப்படி கட் பண்ணிக்கோங்க. தோலை நீக்கிட்டு பண்ணாலும் ஓகே தான். அடுத்ததா இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்சியில போட்டு எல்லாத்தையுமே அரைச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து, ரொம்ப தண்ணீர் சேர்க்காதீங்க, கொஞ்சமா தண்ணீர் சேர்த்து நல்லா அது தண்ணி மாதிரி வந்துட்டு அரைச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒரு வடிகட்டியில வடிகட்டி எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா கிளறி நீங்க பருகலாம். அதாவது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க குடிக்கலாம். இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தேன் சேர்த்துக்கோங்க, மற்றபடி சுகர் வந்து ஆட் பண்ணாதீங்க. ஓகேவா? அது நல்லது இல்லை. ஓகே, இப்படிதான் வந்து ABC juice வந்து மேக் பண்ணணும். சரி, இதோட நன்மைகள் என்ன பார்த்துடலாம். உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி கொடுக்கும். 1 மந்த் நீங்க இதை ட்ரை பண்ணுங்க, வேணாங்க 7 டேஸ்லயே உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ஆனா டெய்லி நீங்க வந்து இதை குடிக்கணும். எந்த டைம்ல குடிக்கணும்னு சொல்றேன், பட் இதுல உள்ள நன்மைகளை இப்ப பாத்துடலாம். உள்ள விட்டமின் சி இருக்கு பாத்தீங்களா, இது அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை ஆரோக்கியமா மாற்று, வெள்ளையா மாற்றும். ஓகேங்களா? ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணும். பீட்ரூட்ல வந்துட்டு இருக்க இரும்பு சத்து ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த உற்பத்தி வந்து அதிகரிக்கும், ஹீமோகுளோபினோட அளவை அதிகரிக்க உதவுது. அடுத்ததா காலியான வயிற்றுல நீங்க குடிச்சீங்கன்னா உடலில் உள்ள நச்சு பொருட்களை எல்லாமே வெளியேற்றி ஒரு நல்ல டிடாக்சியா வந்து செயல்படுது. அடுத்ததா கண்கள் மற்றும் இரவு பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அந்த கேரட்ல உள்ள விட்டமின் ஏ வந்து பாத்தீங்கன்னா கண்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. குறைந்த கலோரி கொண்ட இந்த ஜூஸ் வந்து பாத்தீங்கன்னா உடல்ல தேங்கிய கொழுப்பை எல்லாமே கரைக்க ஹெல்ப் பண்ணும். அப்புறம் பீட்ரூட்ல உள்ள நைட்ரேட் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி தசை பலத்தையும் உடல் சக்தியையும் அதிகரிக்கும். அடுத்ததா மனநிலையை உற்சாகமா வச்சிருக்கும். ஆமாங்க, இதில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்கள் மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியை அதிகரிக்கும் தான் சொல்லணும். அடுத்ததா இப்போ மெயின் பாயிண்ட், எப்போ வந்து குடிக்கலாம்? காலியான வயிற்றுல நீங்க குடிச்சீங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் 1 டம்ளர் குடிக்கிறது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் உங்களுக்கு நல்லது. நைட் டைம் குடிக்க வேணாம், ஏன்னா பீட்ரூட் சிலருக்கு தூக்கமின்மையை ஏற்படுத்தும். ஸோ அதனால நைட் டைம் அவாய்ட் பண்ணிட்டு ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே நீங்க ப்ரஷ் பண்ணிட்டு குடிச்சிட வேண்டியதான். ஸோ இந்த ABC juice ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்ல, அழகுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு குடிச்சு உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. இது போன்ற ஆரோக்கியமான அழகு குறிப்புகளுக்கு நீங்க பண்ண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அகைன் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.